வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நட்சத்திர பலன் பார்த்துட்டு இருக்கிறோம். guru peyarchi பலன்கள்ல அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது chithirai நட்சத்திரம். chithirai நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கன்னி ராசியிலையும், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துலாம் ராசியிலையும் வருவாங்க. இந்த சு chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த guru பகவானின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டங்களாக இருக்கும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பத்தாம் இடத்துலையும், துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துலையும் அந்த guru பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இந்த காலகட்டம் chithirai நட்சத்திர அன்பர்கள் எல்லா முடிவுகளையும் ஒரு நல்ல விதமாக சில இந்த கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் இல்லை ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாகலாம் நீங்க எடுத்த முடிவுகள் ரொம்ப தவறாக போயிருந்திருக்கும். என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு தெளிவே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா chithirai நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு தெளிவாகவும் தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தொழிலை நல்ல நேர்த்தியுடனும் ஒரு திறமையுடனும் நடத்தக்கூடியவர்கள். அந்த தொழில எவ்வளவோ சிரமங்கள் வந்தாலும், அந்த வேலையில எவ்வளவோ சிரமங்கள் வந்தாலும் அந்த சிரமத்தையும் தாங்கி கொண்டு அந்த முழு ஈடுபாட்டோட செய்யும் போது எல்லா இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சவாலாக இருக்காது. அது எல்லாத்தையும் தான் தாண்டி வந்திருக்கிறீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு விதமான ஒரு நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், இந்த மாதிரியான ஒரு பண நெருக்கடியை நீங்க இந்த இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழிலையோ சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய வயது அனுபவத்திலேயோ கிடையவே கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அந்த பண நெருக்கடியை பார்த்துருக்கிறீங்க. இந்த அளவுக்கு அந்த பண நெருக்கடியும் உங்களுக்கு இருந்ததில்லை. ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த guru பகவானின் சாதகமற்ற சூழ்நிலை காரணமாக மிக அதிக அளவுல பண நெருக்கடிகள், அடுத்து கோச்சார ரீதியாகவும் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்று இருக்கிறதுனால இந்த chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த பண நெருக்கடியாகப்பட்டது அவமானத்தையும் அசிங்கத்தையும், ஏன்னா ஒரு சொல் சொல்லாலே இந்த chithirai நட்சத்திர அன்பர்கள் பெருமளவு மனதுல பாதிக்கப்பட்டுருவாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கக்கூடியவங்க, மன தைரியம்ன்றது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரம் ஆன ஆனாலும் இந்த அந்த ஒரு சென்சிட்டிவான விஷயங்களுக்கு ரொம்ப ரியாக்ஷன் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாமே தீருமா, போன வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய இந்த chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த guru பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதத்துல இருந்து மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. உங்களுடைய கடனுடைய அளவு இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுல குறையக்கூடிய ஒரு நேரம். இப்போ உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுல ஒரு எழுபது சதவீத கடனை முழுமையாக அடை அடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசியை இந்த chithirai நட்சத்திர அன்பர்கள் துலாம் ராசியையும் அந்த குரு பகவான் பார்வையிடுறதுனால அந்த கன்னிராசி என்பவர்களுக்கும் இரண்டாம் இடத்தை பார்வையிடுறதுனால அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது உங்களுக்கு மேலும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ஒரு சில காலத்திற்காக ரொம்ப காத்துட்டு இருப்பாங்க. அதாவது வாழ்க்கையில எப்போதுமே நமக்கு பிரச்சனைகள் தான் வருது. அதாவது எப்போ நமக்கு நல்ல நேரம் வருதோ அந்த டயத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான சில காலகட்டத்திற்கு எப்போதுமே காத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக திட்டமிடுதல் பண்ணி அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடியவர்களும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள். அதற்குண்டான காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்க திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் வரும். ஏன்னா உங்களுடைய இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உபஜய ஸ்தானாதிபதியே அந்த குரு பகவான் தான். அவர் அந்த மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது வெளிநாட்டு வேலைக்காக அப்ளை பண்றீங்க, இல்ல குடும்பத்தை வெளிநாட்டு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதற்கு உண்டான ஒரு யோகமான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு உடல்நல பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த காலகட்டத்துல இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல அந்த உடல்நிலை கோளாறுகள் காலமாக உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்தியையும் அந்த குரு பகவான் அவருடைய பார்வையினால கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியே அந்த குரு பகவானும் கூட அந்த ஆறாம் இடத்திற்கு சொந்தக்காரரான அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது அந்த நிவர்த்தி ஸ்தானம்ன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பயிற்சி இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல மருத்துவ உறுதுணைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நேரம். வயதானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகமாக இல்லை, ஏதாவது உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. வயதானவர்கள்னா நான் சொல்லக்கூடியது எண்பத்தைந்து வயதுக்கு மேல எண்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள். அதற்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சில சில உடல் உபாதைகள் தான் வருமே ஒழிய பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. ரொம்ப நாளா பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. பெண்களாக இருக்கிறவர்கள் ரொம்ப நாளா ஒரு சின்ன சின்ன ஒரு திட்டமிடுதல் இருக்கும். நம்ம இந்த மாதிரியாக செய்தால் என்ன, இது மாதிரியான ஒரு தொழில் செய்தால் என்ன, அதனால சின்ன சின்ன அளவுல போடக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமண தடைகள்ல இந்த காலகட்டம் துலாம் ராசியில் அன்பர்கள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கு. அதனால பெரிய அளவுல முயற்சிகள் செய்ய வேண்டாம். வரக்கூடிய வரன்களை பார்த்து நீங்க ஜாதக பொருத்தம் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அதற்குண்டான ஏற்பாடுகள் எல்லாமே அடுத்த வருட கால அளவுல தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இப்போ வயதே இருபத்தி ஏழு ஆச்சு, நாங்க இப்பவே ஏற்பாடு பண்ணலைன்னா எப்படி அப்படின்றவர்களும் இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்துல. அவர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மிக விரைவாக வெளியூர் வரன்களா பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான ஒரு ஜாதக பொருத்தம் இருக்கக்கூடிய ஒரு வரன்களாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சித்திரை நட்சத்திர அன்பர்களா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுயஜாதக பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.